இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகெங்கும் வாழக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் தான் திருவள்ளுவர் சொந்தம். அதுல தனக்கு மட்டும் சொந்தம் சொல்லிக் கொள்வதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. திருவள்ளுவர் சிலைக்கு கண்ணாடி பாலம் அமைச்சதுனாலே திருவள்ளுவர் சொந்தம். திருவள்ளுவர் ஒவ்வொரு தமிழருக்கும் திருவள்ளுவர் சொந்தம். யூஸ் பண்ணாலும் அதுக்கும் அபராதம் போடுறாங்க, குறைய யூஸ் பண்ணாலும் அதுக்கும் அபராதம் போடுறாங்க. அது எதுக்கு தான் அபராதம் போடுறதுங்கிறது மின்துறையை பொறுத்த மட்டும் அது தெரியாத புதிராத இலவசங்களை அள்ளி தாரன்னு சொல்லிட்டு அதனால வருமானம் இன்னைக்கு குறையாது.
இதெல்லாம் எதை காட்டுது?
இன்னைக்கு 8 லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னும் 2-3 மாசம் கழிச்சு இதே பதில வந்து நம்ம மாநில அரசு சொல்லுவாங்களா, இல்ல மக்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா அது கண்டிப்பா நாங்கள் வரவேற்போம். எதிர்கட்சி, நாங்க எதிரி கட்சி இல்லை, எதிர்கட்சி தான். டங்ஸ்டன் பிரச்சனையை பொறுத்த மட்டும் நேற்று முன்தினம் நேற்று இரவு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாகவும் ஏற்கனவே எங்களுடைய மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே அமைச்சர் கிஷன் ரெட்டி பேசியிருந்தார்கள். நானும் சட்டமன்றத்தில் எங்களுடைய தீர்மானம் வரும்போது அந்த சுரங்கத்தை நாங்கள் நிறுத்தி வைத்து மக்களுக்கு நல்ல செய்தி சொல்வோம் என்று சொல்லியிருந்தோம். அதனுடைய அடிப்படையில் இன்னும் நல்ல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. வேற என்ன உங்களுக்கு என்ன?
தொடர்ந்து இந்த பெரியார் பேச்சுக்கான சர்ச்சைகள் இருந்து சமூக விரோதி, சட்ட விரோதி, அவர் ஒழுக்கம் இல்லாதவர் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் நிறைய பயன்படுத்திட்டு இருக்காங்க. நீங்க ஏற்கனவே பல இடங்கள்ல வந்து பெரியார் வந்து பிரச்சனைக்குரிய நபரா போய் பேசிக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பெரியாரை பொறுத்தவரையிலும் மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் சீமான் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மாநில தலைவர் அதனையும் தொடர்ந்து பேசியிருக்கிறார். அல்ல எந்த இடத்தில் பெரியார் எப்படியெல்லாம் பேசினார், எப்படி பேசியிருக்கிறார் என்பதை அந்த புத்தகத்தை முழுமையாக படித்து பார்த்தவர்கள் தான் என்னால் சொல்ல முடியும். நான் அந்த புத்தகத்தை முழுமையாக படிக்கவில்லை. படித்து பார்த்தவன் நானும் கருத்து சொல்ல இருக்கிறேன்.
வள்ளுவரை வந்து எங்க நீங்களுக்கு தான் சொந்தம்னு முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு. வள்ளுவரை வந்து கபலீகரம் செய்யக்கான நடவடிக்கைகளை ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாரு கபலீகரம் செய்தாங்கன்னு சொல்றாரு. யாரு?
வள்ளுவர் 5000 ஆண்டுகளுக்கு மேல உள்ளார். முதலமைச்சருடைய வயது கிட்டத்தட்ட 70 வயது இருக்கும் அல்லது 75 வயசு இருக்கும். 5000 ஆண்டுகளுக்கு முன்னால சொந்தம் அப்படிங்கிறது வந்து உலகெங்கும் வாழக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் தான் திருவள்ளுவர் சொந்தம். அதுல தனக்கு மட்டும் சொந்தம் சொல்லிக் கொள்வதில் எந்த விதமான நியாயமும் இல்லை.
திருவள்ளுவருக்கு சிலை வச்சதுனால மட்டும் திருவள்ளுவர் எனக்கு சொந்தம்னு சொல்ல முடியாது. திருவள்ளுவர் சிலைக்கு கண்ணாடி பாலம் அமைச்சதுனாலே திருவள்ளுவர் சொந்தம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு தமிழருக்கும் திருவள்ளுவர் சொந்தம். 100 அதனுடைய குறள்கள் அனைத்துமே ஒவ்வொன்றுமே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றேன்னு சொன்னது மாதிரி அதுல இருந்து ஆரம்பிச்சு 1330 பாடல்களும் எல்லா பாடல்களும் அதுல இருந்து, அது குரானாக இருந்தாலும் சரி, பகவத்கீதையாக இருந்தாலும் சரி, பைபிளாக இருந்தாலும் சரி, அத்தனை கருத்துக்களையும் மீறிய கருத்துக்கள் திருவள்ளுவருடைய எல்லா திருக்குறள்லையும் இருக்கு. அதுல தன்னை ஒருவருக்கு மட்டும் சொந்தம்னு சொல்ல முடியாது.
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல சார் 1000 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி மத்திய அரசு திருநெல்வேலியில பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. நேருஜி சிறுவர் கலையரங்கம், கார்பரேஷன் நேருஜி சிறுவர் கலையரங்கத்தை 28 லட்சம் ரூபாய்க்கு ஒரு தனியார் நிறுவனத்துக்கு குத்தகைக்கு கொடுத்ததாகவும் நேற்று இரவு தகவல் தான் வெளியாயிருக்கு. திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தனியாருக்கு குத்தகை விடுறதை நிச்சயமா நாங்க வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது நிச்சயமாக மாநகராட்சியினுடைய கமிஷனருக்கும் சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கும் அதனுடைய நாங்கள் எங்களுடைய கண்டிப்பா நாங்கள் வற்புறுத்தோம். தனியார் கொடுக்க அனுமதிக்க மாட்டோம். திமுக அரசாங்கம் வந்த பிறகு இப்போ வந்து முதல்ல ஃபயர் சர்வீஸ் என்ஓசி வாங்கணும்னா அந்தந்த மண்டல அலுவலகத்திலே வாங்கலாம். இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அதையும் தனியாருக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. கும்பகோணம் பள்ளிக்கூடத்தை பொறுத்த மட்டும் கும்பகோணத்தில் நடந்த ஆக்சிடென்ட்ல, கும்பகோணம் ஸ்கூல்ல நடந்த ஆக்சிடென்ட்ல கிட்டத்தட்ட எத்தனையோ குழந்தைகள் செத்து போனாங்க. அதுக்கு பிறகு என்ஓசி வாங்கி தான் பண்ணணும், ஃபயர் சர்வீஸ் ஃபயர் ஸ்டேஷன் NOC வாங்கி தான் பண்ணணும்னு ஒரு உத்தரவு இருந்துச்சு. ஆனால் அந்த உத்தரவை இப்போ வந்து 3 மாடிக்கு மேலே போனால் தனியார் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏதோ சட்டம் போட்டுறதா சொல்றாங்க. நிச்சயமா அது கண்டிக்கத்தக்கது. அது பொதுமக்கள் பார்வைக்கு நாங்கள் கொண்டு செல்வோம். நிச்சயமா அதனையும் எதிர்த்து நாங்கள் போராடுவோம்.
தமிழக மக்களுக்கு முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கைது கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி இருக்கும்.
அவரு அறிவிப்ப முக்கியமான படம் பண்ண நான் என்ன இந்த விவேக் படத்துல உங்க மனசுல என்ன இருக்கிற இப்படி சொல்ல முடியுமா? இல்ல, மக்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா அது கண்டிப்பா நாங்கள் வரவேற்போம். எதிர்கட்சி, நாங்க எதிரி கட்சி இல்லை, எதிர்கட்சி தான். மக்களுக்கு பயனுள்ள திட்டம் இருந்தாலும் அதை நம்ம மறுத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
தொடர்ந்து தமிழக அரசு, எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு தமிழக அரசு திவாலாகக்கூடிய நிலையில போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி. இவங்க அப்படிலாம் இல்ல, நாங்க வந்து குறிப்பிட்ட அளவுக்குள்ளதான் கடன் வாங்குறோம், மத்திய அரசு நிர்ணயித்த அளவுதான் கடன் வாங்குறோம். தமிழக அரசுடைய நிதிநிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இலவசங்கள்னால தமிழக அரசுடைய நிதிநிலை மோசமான நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கா? உங்களுடைய பார்வை.
நிச்சயமா மறுக்க முடியாத உண்மை. இலவசங்களை அள்ளி தாரன்னு சொல்லிட்டு அதனால வருமானம் இன்னைக்கு குறையாது. இன்னைக்கு 8 லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னும் 2-3 மாசம் கழிச்சு இதே பதில வந்து நம்ம மாநில அரசு சொல்லுவாங்களா, நாங்க கடன் கட்டுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்ல முடியுமான்னு தெரியாது. ஒரு 3 மாசம் கழிச்சு தான் அவனுடைய அதை பொறுத்த சொல்ல முடியும்.
கடன் வாங்குறதை நியாயப்படுத்தும் விதமாக திருநெல்வேலியோட பொறுப்பு அமைச்சர் 2 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலிக்கு வந்திருக்கும் போது 100 வாங்கலாம் அப்படின்னா 97 தான் நாங்க வாங்கியிருக்கோம், அதை நியாயப்படுத்துற மாதிரி பேசுறாங்களா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கடன் வாங்குறது அது தப்புன்னு சொல்ல முடியாது.
நல்ல விஷயங்களுக்கு மக்களுடைய திட்டங்களுக்கு பயன்பாடு கடன் வாங்கி திருப்பி செலுத்தக்கூடிய வகையில் இருந்ததுன்னா அதை வரவேற்கலாம். அதனையும் தாண்டி திவாலாக போகும் நேரத்துல வந்து சொல்லணும்னா
இப்ப இந்த ஆண்டிற்கான வரியே கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி இருக்கு. அதற்கு ஒரு 1% கூடுதல் வட்டி வசூலிக்காங்க மாநகராட்சியில. தமிழகம் முழுவதும் அந்த நிலை இருக்கு. அமைச்சர் தாமத கட்டணம்னு சொல்லி இந்த ஆண்டிற்கான வரி முதல் 6 மாசம் இப்ப நீங்க கட்டினீங்க, சேர்த்து கட்டினீங்கன்னா அதுக்கு 1% கூடுதல் வட்டி
இல்லை. இது குறித்து நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். வட்டி மட்டும் போடலை, அவங்க போன வருஷம் கூட்டினதை காட்டிலும் 10% வரி வசூலே அதிகமா பண்றாங்க. நீங்க வட்டின்னு தான் சொல்றீங்க. போன மாசம் வந்து போன 6 மாசத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய் அப்படின்னாக்க இப்ப அதை ஆட்டோமேட்டிக்கா 12,000 ரூபான்னு ஆக்கியிருக்காங்க.
6 மாசம்.
அதுக்கு 1% வட்டி போடுறாங்க. ஏற்கனவே சட்டமன்றத்தில் நான் பேசியிருக்கேன். ஆனா அது குறித்து அவங்க எந்த விதமான அமைச்சர்கள் பதில் இல்லை. அது மட்டும் இல்ல, மின்துறையை பொறுத்த மட்டும் நீங்க ஏற்கனவே டெபாசிட் ஏற்கனவே கட்டியிருக்காங்க. அது ஒரு குறிப்பிட்ட பவர் இப்போ ஒரு மெகாவாட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா கூட கொஞ்சம் யூஸ் பண்ணாலும் அதுக்கும் அபராதம் போடுறாங்க. குறைய யூஸ் பண்ணாலும் அதுக்கும் அபராதம் போடுறாங்க. அது எதுக்கு தான் அபராதம் போடுறதுங்கிறது மின்துறையை பொறுத்த மட்டும் அது தெரியாத புதிராத
இதெல்லாம் எதை காட்டுது? அவங்க பணம் இல்லை அப்படிங்கிறது. அதனால கூடுதல்
அதுதான் பணம் இல்லாதனால தானே பணத்தை எப்படியா வரி வசூல் பண்ணுங்கிறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி இதெல்லாம் சொல்றாங்க. மக்கள் தான் இதை பார்த்துக்கிட்டு
இது போன்ற நிலையில 2026 சட்டமன்ற தேர்தலை எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா என்னைக்குமே மக்கள் வந்து அமைதியா தான் இருப்பாங்க. நீங்க 96 தேர்தலில் வந்து திமுக ஆட்சியில வந்தாங்க. ஆனா அது பிறகு 2001 யார் வந்தாங்க? 2006 வந்து மெஜாரிட்டி ஒன்றும் வரல. 2011, 2015, 16 அம்மா நல்ல ஆட்சி செஞ்சாங்க, ஆட்சியில இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அம்மா இல்லை, திமுக தலைவர் மதிப்புக்குரிய கலைஞர் இன்னைக்கு இல்லை. இல்லாத சூழ்நிலை ஒரு ஆட்சி வந்தது. இந்த ஆட்சி கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போ இந்த வரி வசூல் அதிகமான காரணத்தால், வரி சுமை அதிகமான காரணத்தினாலும் நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இல்லை. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு போனால் அந்த சார் யாருன்னு சார்னு கேட்குறாங்க. பல சார்களை நம்ம தேடி பார்க்க வேண்டியிருக்கு. அந்த சார்களெல்லாம் தேடி பார்த்து முடிவெடுக்கிற நாளாக தான் 2026 அமையும் நாங்கள் நினைக்கிறோம். நன்றி.
நடிகர் விஜய் பரந்தூர் விமான நிலையம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அரசுகிட்ட வந்து அந்த விமான நிலையம் தொடர்பான அறிக்கைகளிலேயே மாற்றம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? விஜயை கண்டு அரசு பயப்படுது அப்படின்னு.
அதை நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் பரந்தூர் விமான நிலையம் போராட்டம் நடந்து எத்தனை மாசம் ஆச்சு? அதாவது மதிப்புக்குரிய விஜய் இப்பதான் போயிட்டு வந்திருக்கிறாங்க.
திராவிட கட்சிகள் வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி அல்லது வந்து ஜாதியை ஒழித்தவர், பெண்களுடைய உரிமைக்காக போராடியவர்கள்லாம் கருத்து சொல்றாங்க. இந்த கருத்துக்களை ஏத்துக்கிட்டு அதிமுகவுல இருந்து பயணிச்சு வந்தீங்க, அது நீங்க ஏத்துக்கிறீங்களா அந்த கருத்துக்களை?
அதாவது என்னன்னா, அவங்களுடைய சீர்திருத்த கருத்துக்கள் எதுன்னு பார்க்கணும். அதை சீர்தூக்கி பார்த்த பிறகுதான் என்னால சொல்ல முடியும்.
சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை பாஜக சட்டமன்ற குழு தலைவரா சட்டமன்றத்துல முன் வைக்கிறீங்க.
ஆமா,
அதுக்குரிய தீர்வுகள் இந்த அரசால சட்டமன்றத்தின் மூலமா கிடைக்குதா? சட்டமன்ற குழு தலைவர் அவங்க பதில்.
அதாவது மக்களுடைய பிரச்சனைகள், சில தொகுதி பிரச்சனைகளை சொன்னா செய்யறாங்க, நான் இல்லைன்னு மறக்க முடியாது. என்னுடைய தொகுதிக்குள்ள இப்ப நேற்று கூட ஒரு ஃபயர் ஸ்டேஷன் கேட்டேன், இம்மீடியட்டா உடனே கொடுத்தாங்க, காலேஜ் கொடுத்தாங்க, ரோடு கொடுத்தாங்க, பாலம் கொடுத்தாங்க. மற்றபடி இது தொகுதி, என்னுடைய தொகுதி நன்மைகள் எனக்கு நடக்குது, அதில் நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பை அவங்களால பூர்த்தி செய்ய முடியாது.
எடப்பாடி பழனிசாமி அவருடைய உறவினர் வீட்டுக்கு, அவருடைய மைத்துனர் வீட்டுக்கான ரெய்டு மூலமா அதிமுக பாஜக கூட்டணிக்கான ஒரு நெருக்கடி கொடுக்கிறதான ஒரு விமர்சனம் வந்திருக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை,
இல்ல, இப்போ வந்து கூட்டணி குறித்து மதிப்பு எல்லார் வீட்லயும் திமுக சைட்லயும் ரைடு நடக்கு, யார் யார் வீட்டுல பணங்கள் இருக்குன்னு அந்த இன்கம் டாக்ஸ் வருமான வரித்துறை நினைக்கிறதோ நாளைக்கு உங்க வீட்டுல கூட ரைடு நடக்கலாம்.
கூட்டணி சாத்தியம்?
ஆனா திருப்பரங்குன்றம் ஸ்ரீகந்தர் மலை சிக்கந்தர் மலை பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நேற்று நவாஸ்கனி எம்பி போய் பாட்டு வந்தாரு, இன்னைக்கு பாஜக சார்பில் யாரும் போறாங்க. தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள் நடந்து இருக்கு.
அதாவது இது வந்து ஒரு ரெண்டு சமுதாய பிரச்சனை. பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்றேன், எல்லாரும் தெரிய வேண்டிய விஷயம் இது. ரெண்டு சமுதாயத்தினுடைய பிரச்சனை. இது வந்து அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது என்ன பொறுத்த மட்டும். இப்ப என்னன்னா அவங்க நவாஸ்கனியும் இன்னொருத்தர் யாரோ போயிருக்காங்க, மணப்பாறை எம்எல்ஏ திரு மதிப்புக்குரிய அப்துல் சமத் போயிருக்காங்க. என்ன பொறுத்தவரையில அது வந்து அவங்க போறதுனால நானும் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இது வந்து கோர்ட்ல என்ன தீர்ப்பு இருக்கோ அதை தான் பார்க்கணும். அஸ் எ பிரஸ், மீடியா, ஊடகங்கள்லாம் நீங்களும் மக்களுக்கு சொல்ல வேண்டிய இது ஒரு சமுதாய பிரச்சனையா பார்க்கணுமே தவிர இது அரசியல் புகுத்தக்கூடாது. நன்றி.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.